ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
உங்கள் பேர் என்னையா?
என் பேர் கணேசன்.
சரி
நான் லோடு பண்ண வேலை பார்க்குறேன்.
சரி. நம்ம aruppukottai யில் nakkeeran gopal பிறந்தாருன்னு சொல்லி கேள்விப்பட்டு வந்தோம்யா.
ஆமாம்.
பார்த்துருக்கீங்களா நீங்கள் அவரை?
ஆ, நேரடியாக இங்கே வந்திருக்காரு. அவருக்கு அரிசி மூட்டையெல்லாம் கொண்டாந்து போட்டிருக்கேன்.
ஆ,
லோடு மண்ணாக இருக்கும். அதுக்கு வரைக்கும் வருவேன், கூலி கொடுப்பாரு. எல்லோரும் கொடுக்குற கூலிக்கு மேலே கூடத்தான் கொடுப்பாரு. அப்படின்ட்டு ஒரு டீயெல்லாம் சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லுவார். நம்மளை உட்கார சொல்லி. அதெல்லாம் நல்ல மனுஷன்தான்.
நல்லா பேசுவாரா உங்க கூட?
ஆ,
ஆ, எப்போ எப்போல்லாம் வந்திருக்காரு?
நான் இந்த நம்ம திருவிழாவுக்கு அடிக்கொருக்க வருவார்.
ம்,
இந்த மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு.
ஆமாம்.
அப்போ ரெண்டு மூணு வட்டம் பார்த்துருக்கேன்.
சரி,
அப்போ வந்து நேரடியாக பார்த்தது இல்லை, இது நேரடியாக பார்த்தது இந்த வீட்டில்.
எங்கே? அந்த இருக்கே ராஜா மாணிக்கம்மாள் இல்லம் சொல்லி அந்த வீட்லையா?
ஆ, அதே தான். அதே முதல் கட்டடம் கட்டிக்கிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு இங்கே இருந்தாங்க.
எங்கே?
இந்த இங்கிட்டு ஒரு பின்னாடி ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்தாங்க.
சரி.
அதை கட்டி ம அங்கே வாடகைக்கு இருந்து தான் இதை கட்டி கொடுத்தாரு.
ம்,
அதே மாதிரி தெரியும். அதுக்கு பிறகு என்ன செஞ்சாருன்னு தெரியாது.
சரி. சின்ன வயசில் பார்த்துருக்கீங்களா?
என்ன நான் அவர் பார்த்தது.
ஆ,
நான் சின்ன வயசு இல்லையா, அவர் சின்ன வயசு இல்லையா?
ரெண்டு பேருமே சின்ன வயசாக இருக்கும் போது
நான் அப்போ வந்து nakkeeranனு தெரியாது.
அப்போம்போதெல்லாம் பழக்கம் இல்லையோ? ஆ,
நான் அதுக்கு வரைக்கும் இங்கே அங்கே மூடத்துக்கு வருவார். nakkeeran வீடு அரிசி கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க.
சரி.
நானும் சரி அப்படி வீடு எங்கேன்னா எங்களுக்குள்ளே உலக சந்தைக்கு கீழே இறங்கி இப்படி போகணும்.
ஆ,
இறங்கி வந்தீங்கன்னா ரெண்டாவது மூணாவது தெருவில் இந்த இப்படி நாலாவது வீட்டில் இருக்கும் மாணிக்கம் பேர் ஓட்டுக்கும் அப்படின்ட்டு அங்கே போய் கொண்டா இறக்கி போடுவேன்.
சரி.
உள்ளே வரும், அந்த அம்மா இருக்கும். இறக்கி வச்சுட்டு அப்படியே கூலி அடுத்த ஆளுக்கு மேலே இருபது ரூபா கூடத்தான், பத்து ரூபா கூடத்தான் கொடுக்கும்.
ம்
ஆமாம், பஜார்லேருந்து கொண்டு வருவேன்.
ம், பரவாயில்ல.
அதான்
சாதாரணமாக தான் பேசுவார்.
சாதாரணமாக அந்த மனுஷன்.
நம்ம ரொம்ப பிகு பண்ண மாட்டார். ஆ
அப்போ நான் ரோடு மண்ணா இருக்கிறதுனால இங்கே
ஆ,
நான் வந்து மூணு இருபத்தஞ்சி கிலோ பை இந்த பை கொண்டு வருவேன். அங்கேருந்து இங்கே இந்த இறக்கத்தில் இறங்கி கொண்டு வருவேன். அப்போ அவர் கொண்டாந்து சரி உட்காரு தம்பி, அப்படி உட்காரு அப்படிம்பாரு. அவர் அப்படி தான் உட்காந்துருப்பார். இந்த ஐயாவுக்கு சில்லறை விடுங்க அப்படின்ட்டு ஒரு காப்பி போட்டு கொடுங்க அப்படின்னு காப்பி
எப்படி காப்பி போட்டு கொடுங்கன்னு சொல்லுவாரா?
ஆ, அதெல்லாம் சாப்பிட்டுக்கு.
ஆ, காப்பி குடிச்சிருக்கீங்களா? ஆ, அடுத்து எப்போ வருவார்?
அது இப்போ திருவிழாவுக்கு வருவார்.
மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கா?
மா பங்குனி மாதம் திருவிழாவுக்கு வந்தாலும் வரலாம்.
ம், ஆனால் அடிக்கடி திருவிழாவுக்கு வருவாரோ?
ஆமாம்,
ம்,
அதான் ரொம்ப தெரியும்.
ரைட், ரொம்ப சந்தோஷம். அவர் பத்திரிக்கையெல்லாம் வாங்கி படிச்சிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? இந்த ரோட்டில் போகும்போது வரும்போது nakkeeran எழுதியிருக்குமே.
வண்டி அப்படி இது மாதிரி தான் தெரியும். வேறு இவர் தான் அப்படின்னு தெரியாது.
போகிறா இல்லை காரில் சுற்றிக்கிட்டு இருப்பாரா இல்லை நடந்து போவாரா?
கார் தான், நடந்தெல்லாம் போக முடியாது.
ஆ ஆ,
சும்மா வண்டி அங்கே நிப்பாட்டுவார். கொஞ்ச நேரம் அப்படி போயிட்டு அப்படியே போயிடுவார்.
ஆ, பைக் ஓட்டி பார்த்துருக்கீங்களா?
அதான் நடந்து தான்.
பார்க்கல.
அதெல்லாம் தெரியாது.
நான்லாம் பார்த்துருக்கேன் அவர் பைக் ஓட்டி. ஆ
அது அங்கே மெட்ராஸில் செஞ்சுருப்பார். இங்கே எல்லாம் வண்டியில் வருவார், வண்டியில் தான் போவார்.
ஆ, சரியா, ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, நன்றியா.
ஆ.